ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு மிளகாத்தூள் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் 1 கிலோ தனியா 1 கிலோ மிளகா வாங்கியிருக்கேன். அதுக்கேற்ற மசாலா அரைக்க போகிறோம். தனியா ஆல்ரெடி நான் வெயிலில் காய வச்சுருந்தேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால நான் லைட்டாக நான் சூடு பண்ணி வறுத்துக்கிறேன். லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம். இல்லை, நான் பெருங்காயம் காய வச்சு உடச்சி போட்டிருக்கேன். நல்லா இந்த மாதிரி உடஞ்சி வரணும். லைட்டாக ஒரு பேப்பரில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இதில் மிளகு நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். அது லைட்டாக வறுத்துட்டு அதிலே கொட்டிக்கோங்க. சோம்பு 100 கிராம் எடுத்து வறுத்துக்கிறேன். சீரகம் 100 கிராம் எடுத்து வறுத்துக்கலாம். கடுகு 100 கிராம் எடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து நல்லா வறுத்துட்டு லைட்டாக ஹீட் பண்ணால் போதும், ரொம்பலாம் வறுக்க வேண்டாம். எனக்கு வெளியில் காய வைக்கிறதுக்கு டைம் இல்லாதனால இப்படி வறுத்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் உங்களால் காய வைக்க முடிஞ்சால் வெயிலில் காய வச்சு அரைச்சிக்கோங்க. கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம் 100 கிராமு. வெந்தயம் 50 கிராம் எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து அஞ்சரை பெட்டியில் கொட்டி வச்ச அந்த வெந்தயம்லாம் என்ன ஆச்சு, எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. அதையும் நான் சேர்த்துக்கிறேன் அதில். அதனால வெந்தயம் கம்மியாக போட்டுக்கிட்டேன். இல்லை கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கிறேன் கொஞ்சமாக.
லைட்டு ஹீட்டில் வச்சு வறுத்துட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். நம்ம இதையும் சேர்த்துக்கலாம் அரைக்க. பார்த்திங்களா இப்படி காஞ்சி வந்துச்சுங்க. நல்லா நம்ம மிளகாத்தூளில் போட்டு அரைச்சி யூஸ் பண்ணும்போது முடி நல்லா வளரும் கருகருன்னு. நான் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துட்டு இதை கொஞ்சம் நான் ஹீட்டை கொஞ்சம் அதிகமாக வச்சு லைட்டாக கொஞ்சம் நேரம் வறுத்தேன் அரிசி மட்டும். மற்றதெல்லாம் லைட்டாக சும்மா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஹீட் பண்ணி. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம போய் மிளகா கடையில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிளகா எப்படி காஞ்சிருக்கு பாருங்கள். மஞ்சளும் சேர்த்துக்கலாம். இதையும் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிளகா பாருங்கள், நான் குண்டு மிளகா தான் எடுத்திருக்கேன். அப்படியே சும்மா நசுக்குன உடனே தூள் தூளாக ஆயிடுது. இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கு. பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு. இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். கடையில் போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. அங்கேயே காய வச்சு எடுத்துகிட்டு வந்து திரும்ப வீட்லேயும் கொண்டு வந்து காய வச்சேன். ஹீட்டாக இருந்தது. இதை எடுத்து நம்ம போட்டு வச்சுக்கிட்டா எனக்கு ஒரு 3 மாதத்துக்கு வரும். 3-4 மாதத்துக்கு எனக்கு மிளகாத்தூள் அரைக்க வேண்டியதே இருக்காது. இதே காரக்குழம்பு, சாம்பார், வத்த குழம்பு எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். கறி குழம்பு கூட நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுறோம்.
இதில் மொத்தமாக போட்டு வச்சுக்குவேன். தனியாக குழம்புக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வேறு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்குவேன் நான். எக்ஸ்ட்ரா இவ்வளோ கவர் வந்திருக்கு. இது நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிறேன். குழம்புக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வேணுங்கும் போது இதில் போட்டு யூஸ் பண்ணிக்குவேன்.